dhanusu rasi அன்பர்களுக்கு தனது பதினோராம் வீடாகப்பட்ட லாபஸ்தானத்தில் சுக்கிர பகவான் சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய இந்த சுக்கிர பகவானது பெயர்ச்சி எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றது இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு உடனடியாக வந்து அடையும். dhanusu rasi அன்பர்களே, தனுசு வெள்ளு அன்புன்னு சொல்லுவோம். அந்த அவ்வளோ ஷார்ப்பான ஒரு மைண்ட் செட். அது மட்டும் இல்லாம குரு பகவான் போதகர், மற்றவங்களுக்கு அறிவுரைகள் சொல்றது மட்டும் இல்லாம வழிகாட்டியா இருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அருமையான ஒரு rasi. வாழ்க்கையில எப்படி வேணாலும் வாழ்றது வாழ்க்கை இல்லை, இப்படி வாழ்றதுதான் வாழ்க்கைன்னு நினைச்சு ஒரு நல்ல நெறிமுறையுடன் கண்ணியமான வாழ்க்கை வாழக்கூடியவங்க. இன்னைக்கு வரைக்கும் உங்களால வாழ்ந்தவங்க இருப்பாங்க, கெட்டவங்க இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுடைய ஒவ்வொரு மூமெண்ட்டும் மற்றவங்க உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு ஒவ்வொன்றுமே பார்த்து பார்த்து செய்வீங்க. அது மட்டும் இல்லை, கொடுக்கிற சம்பளத்துக்காக மட்டுமே வேலை செய்யணும், கொடுத்த பணத்துக்காக மட்டும்தான் இந்த வேலையை முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டீங்க. மனசாட்சிக்கு நேர்மையா உங்க மன திருப்திக்காக என்ன செய்யணுமோ அதை சிறப்பா செஞ்சு கொடுப்பீங்க. அப்படி எல்லாத்துலேயுமே ஒரு நியாய தர்மத்தோட இறங்கி செய்யக்கூடியவங்க. ஆனா வாழ்க்கையில தன்மானத்துக்கு கட்டுப்பட்டவங்க, வைராகியத்துக்கு கட்டுப்பட்டவங்க. உங்களுடைய தன்மானத்துக்கு ஒரு பங்கம் வருதுன்னா அந்த இடத்துல நிக்க மாட்டீங்க. அப்பேற்பட்டவங்க. இங்க வருமானம் சம்பாதிக்கிறது எப்ப வேணாலும் சம்பாதிக்கலாம். அதே சம்பாதனை, அந்த பணம், அந்த பணத்துக்காக தன்னுடைய தன்மானத்தை இழக்கிறது எந்த விதத்திலையும் ஏத்துக்க மாட்டீங்க. உங்களுடைய வாழ்க்கையில கொடுத்த வாக்கை காப்பாத்துறதுலையும் பர்ஃபெக்டா இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம நம்பிக்கை நாணயத்துல ரொம்ப சிறந்தவங்க நீங்க. அப்படி எல்லாத்துலயுமே பர்ஃபெக்டா இருந்த நீங்க கொஞ்ச காலகட்டங்களில் நடந்த இந்த பிரச்சனைகளால உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை, இன்னைக்கு உங்களை மாதிரி மன அழுத்தத்துல இருக்கிறவங்களும் இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா எவ்வளவு பர்ஃபெக்டா மேனேஜ்மெண்ட் பண்ணீங்களோ, எவ்வளவு அழகா பண்ணீங்களோ, உங்களோட இருந்தவங்க எல்லாமே வளர்ச்சி அடைஞ்சு மத்தவங்க எல்லாம் இன்னைக்கு நல்லா இருக்கிறாங்க. நீங்க வழிகாட்டினவங்க நல்லா இருக்கிறாங்க, உங்க வழி கேட்டவங்க நல்லா இருக்கிறாங்க, இந்த வழியில போன்னு சொல்லி இன்னைக்கு போனவங்க நல்லா இருக்கிறாங்க, நீங்க கை கொடுத்து தூக்கி விட்டவங்க நல்லா இருக்கிறாங்க. ஆனா இங்க என்ன ஒரு விஷயம்னா, எல்லாமே நீங்க உழைக்கிறீங்க, பாடுபடுறீங்க, ரிஸ்க் எடுக்கிறீங்க, பட் அது எல்லாமே உங்களை சார்ந்து உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த நலன்கள் போய் சேருதே தவிர உங்களுடைய வளர்ச்சி எங்கேயுமே இல்லாத ஒரு நிலை. இங்க ஒரு அடி மேலே ஏறி வச்சா நாலடி சரிஞ்சு கீழே வந்தா எப்படி இருக்குமோ அந்த நிலைமையை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு கொஞ்சம் காலகட்டங்களில் இருந்து தேவையில்லாத நெருக்கடிகளுக்கு ஆளாயிட்டீங்க. இந்த நெருக்கடிகளால என்ன ஆயிடுச்சுன்னா, கேட்காத இடத்துல கேட்டு வாங்காத இடத்துல வாங்கி உங்களுடைய மதிப்பு மரியாதை காப்பாற்ற கொடுத்து பணம், இன்னைக்கு பணம் வட்டிக்கு பணம் வாங்கி வட்டிக்கு கட்டக்கூடிய சில நெருக்கடியான ஒரு சூழல். அப்ப இது எல்லாம் மாறணும். இதிலிருந்து ஒரு மாற்றங்கள் கிடைக்கணும், இதற்கு ஒரு ரீஎன்ட்ரி கொடுக்கணும், அதற்கு ஒரு வழி பிறக்கணும்னு நினைச்சா உங்களுக்கு சுக்கிரன் லாபஸ்தானத்துல இருக்கார். அவரது பார்வை டைரக்டா பஞ்சமஸ்தானத்துல விழுது. இதை விட என்ன வேணும்? பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிர பார்வை விழுந்தால் எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். நினைச்சதை முடிப்பீங்க, நினைச்ச இலக்கு அடைவீங்க. இந்த கால அமைவுகள் உங்களுக்கு இருபத்தி நான்கு நாட்கள் செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் பன்னெண்டா பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் தான். ஆனா ஒரு அதிர்ஷ்டம்ன்றது ஒரு மனுஷனுக்கு திருப்பம்ன்றது அஞ்சு வருஷம், பத்து வருஷம், ஆறு மாசம், அஞ்சு மாசம் ஆகிறது இல்லை. ஜஸ்ட் இமிக்க அஞ்சு நிமிஷத்துல டர்னிங் ஆன விஷயம் எத்தனையோ இருக்கு. அப்ப இந்த இருபத்தி ரெண்டு நாட்கள் இருபத்தி நான்கு நாட்களில் எவ்வளவு விஷயங்களின் மாற்றங்கள், இத்தனை நாளா நீங்க பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலன் கிடைக்க போகுது. நீங்க தொழில் ரீதியில நடந்த அந்த சரிவுகளுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்க போகுது. அந்த சரிவுகளில் இருந்து மாபெரும் மாற்றங்கள் உண்டாக்க போறீங்க. ஒரு பர்ஃபெக்டான ஒரு மேனேஜ்மெண்ட்டை உருவாக்க போறீங்க. அந்த மேனேஜ்மெண்டால நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு வெற்றியை உண்டாக்கும். அதுலயும் குறிப்பா வேலையில இருக்கிறவங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் நீங்க, அந்த ப்ரமோஷன் ரீதியில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்க, அதெல்லாம் உங்களை வந்து அடையக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். அது மட்டும் இல்லாம கடந்த காலகட்டங்களில் இருந்த சில பிரச்சனைகளை சரி செய்ய போறீங்க. குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கலை சரி பண்ண போறீங்க. சிலர் கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய ஒரு சில மூன்றாவது நபர்களாலேயும் தன்னுடைய குடும்பம் சொந்த பந்தங்களாலேயும் வந்த தேவையில்லாத சிக்கலும் பிரச்சனைகளும் இன்னைக்கு உங்க ஒண்ணுமே இல்லை, காரணமே சொல்ல முடியாது. ஆனா டைவர்ஸ் வரைக்கும் போய் நிக்குது. யாருமே இங்க சப்போர்ட் பண்ண மாட்டேன்றாங்க. எல்லாமே விலகி போனா பெட்டர்ன்ற மாதிரியான ஒரு சூழ்ச்சிகள் தான் இங்க நடந்துகிட்டு இருக்கு. இதுல இருந்து ஏதோ ஒரு விதத்துல இந்த லாக்கை உடைச்சி மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய வழி பிறக்குமான்ற எதிர்பார்ப்பில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சுக்கிரன் கலஸ்தர ஸ்தானாதிபதி, கலஸ்தர் காரகன், அவர் பார்வை உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்துல விழும் பொழுது பயப்பட வேண்டியதே இல்லை. நூறு சதவீதம் பிரச்சனை தீரப்போகுது. ஒரு நல்ல மேன்மையை அடைய போறீங்க. இதுல பஞ்சமஸ்தானம்ன்றது புத்திர பாக்கியம் சம்பந்தப்பட்ட இடம். சுக்கிரனுடைய பார்வை பஞ்சமஸ்தானத்தில் விழும்பொழுது திருமணம் தடை இருக்கிறவங்களுக்கு திருமணமும் நடக்கும். எவ்வளவோ முயற்சி எடுத்தெடுத்து எல்லாம் தடையாயிட்டே வந்தது. இன்னைக்கு என்னுடைய வயசுல இருக்கிறவங்க பிள்ளைகள், அவங்க பிள்ளைகள் படிப்பு கல்வி படிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறாங்க. எனக்கு இன்னும் திருமண வாய்ப்புகள் தடையாயிட்டே இருக்குன்னு நினைச்சு வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு சுக்கிரனுடைய பார்வையால் நூறு சதவீதம் திருமண வாய்ப்புகள் அமையும். பிடிச்ச வாழ்க்கை சிலர் நெருங்கி வந்து விலகி போயிருக்கும். அதெல்லாம் மீண்டும் ஒன்றிணையக்கூடிய காலம் உங்களுக்கு அமையும். இதுல பஞ்சமஸ்தானத்துல விழக்கூடிய சுக்கிரன் பார்வையால புத்திரபாகியம் ரொம்ப நாளா கல்யாணமாகி எனக்கு கிடைக்கல. எல்லா கோயிலுக்கும் சொன்ன கோயிலுக்கெல்லாம் போனேன், என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணேன், ஆனா எனக்கு புத்திரபாகியமே கிடைக்கலன்ற வருத்தத்துல இருக்கிற உங்களுக்கு கண்டிப்பா இது கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும்.
அது மட்டுமல்ல, உங்களது வாழ்க்கையில ஏற்கனவே திருமணமாகி டைவர்ஸ் ஆகி இருந்தாலும் மறுமணத்திற்குரிய வாய்ப்புகள் இந்த தருணத்தில் அமையும். ஏன்னா நீங்க எந்த தப்பு பண்ணல, நீங்க எந்த விவரம் தெரியாம கல்யாணம் பண்ணுனதுனால அங்கிருந்து சில பிரச்சனைகள், கல்யாணம் ஆகி ஒரு மாசம் ரெண்டு மாசம் மூணு மாசத்துலயே சில சிக்கல்களை சந்திக்கக்கூடிய நிலைமை. சரி, பட்ட அவமானங்களுக்கு ஒரு ரீஎன்ட்ரி கொடுத்து மீண்டும் அதை சரி செய்து நல்ல ஒரு இலக்கை அடையணும். உங்களை மாதிரியானவங்க கிடைக்கலையே நினைச்சு வருத்தம் அடையணும் மற்றவங்க, உங்களை விட்டுட்டு போனவங்க. அந்த அளவுக்கு மீண்டும் ஒரு நல்ல வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். மூவ் பண்ணுங்க, நல்ல சக்சஸ்ஃபுல் கிடைக்கும். குறிப்பா தனுசு ராசி என்பவர்களுக்கு வெளிநாடு முயற்சிகள் சார்ந்த வாய்ப்புகள் தட்டி போகுதுன்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ கிடைக்கும். மூவ் பண்ணுங்க. அடுத்தது வெளிநாட்டில் இருந்து வேலை தொழில் சார்ந்த மேன்மைகளில் இருக்கிறவங்களுக்கு நிறைய நெருக்கடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. இப்ப ரொம்ப என்னன்னே தெரியல, இப்படி எல்லாம் இருந்ததே இல்லை. சில வேலைப்பாடுகள், சில ப்ராஜெக்ட் எல்லாம் நெருங்கி வந்து வந்து விலகி போயிட்டு இருக்கு. நல்லா இருந்தேன் நான், ஆனா இன்னைக்கு இப்படி இருப்பேன் நான் நினைக்கவே இல்லை அப்படின்ற அளவுக்கு குழப்பங்களோட இருப்பீங்க. கண்டிப்பா சரியாகுது, கவலைகள் வேண்டாம். அது மட்டுமல்ல, பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் சில பிரச்சனைகளும் நீங்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். அவங்க வாழ்க்கையில அவங்க விவரம் தெரியாம சில முடிவுகள் எடுத்து உங்களுடைய பேச்சை மீறி செயல்படக்கூடிய நிலை, இது எல்லாத்தையும் சரி செய்திடுவீங்க. அவங்களுக்குரிய திருமண வாய்ப்புகளையும் மேன்மைகளையும் ஒரு நல்ல மேன்மைகளோட சக்சஸ்ஃபுல்லோட உருவாக்கிடுவீங்க. சிலருக்கு திருமணம் நடந்தும் சில பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகளை எப்படி சரி செய்யறதுன்னு தெரியலன்ற குழப்பம், சரி செய்யக்கூடிய தருணமா இது இருக்கும். ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ரொம்ப நாளா ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க, அதுல ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்கலன்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு அதற்குரிய ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்க போகுது. ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு பிறக்க போகுது. மொத்தத்துல இந்த காலம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு பொற்காலம். சுபகாரியங்கள் குடும்பத்துல நடக்க போகுது. எப்படின்னா வீடு வாங்கக்கூடிய ஒரு தருணம், ஆஹ் இல்லைன்னா வீடு கட்டக்கூடிய ஒரு தருணமா இந்த கால அமைவுகள் இருக்கும். சிலருக்கு பூமி வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டாகும். குடும்பத்தில் வண்டி வாகனங்கள் எல்லாமே அமைக்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். மூவ் பண்ணுங்க. நூறு சதவீதம் சிலர் வாங்கிட்டு இருப்பீங்க, சிலர் இல்லைன்னா வாங்கிடுவீங்க. இந்த அமைப்புகள் இந்த இடத்துல உண்டாகும். நம்மளால வேலையானு கிடைக்கலைங்க, கிடைச்சா வேலை நிலைக்க மாட்டேங்குது, ஆனா வேலை கிடைக்கவே இல்லை அப்படின்ற குழப்பத்துல இருந்தீங்கன்னா கண்டிப்பா மூவ் பண்ணுங்க. ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் இப்போ கிடைக்கும் உங்களுக்கு. மேற்கொண்டு தனுசு ராசி அன்பர்கள் தன் வாழ்க்கையில தன்னோட பிறந்தவங்க, தன்னை சார்ந்தவங்களுக்காகவே எவ்வளவோ செய்து இன்னைக்கு இவ்வளவு செய்தும் பாவின்ற பட்டத்தை கட்டி நிற்கக்கூடிய நிலை. உங்க நல்ல மனசை புரிஞ்சிக்கல, ஒரு நாள் உங்களுடைய நட்பு கிடைக்கலையே நினைச்சு ஏங்கக்கூடிய அளவுக்கு உங்க வளர்ச்சி இருக்கும். அதற்குரிய முதல் படி இந்த சுக்கிர பகவானினுடைய பார்வையில் அவர் நிற்கக்கூடிய இடத்துலையும் உருவாக போகுது. அதனால கால நேரங்களை வீணாக்காம முயற்சிகளை மட்டும் பலப்படுத்துங்க. சக்சஸ்ஃபுல் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். ஆக மொத்தத்தில் தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த காலம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு பொற்காலம். இப்போ நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில சொல்லியிருக்கிறேன். உங்க ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் எத்தனை பெற்றிருக்கின்றது பொறுத்தே இது அமையும். பரல்களில் மூன்றுக்கு மேல நாலு அஞ்சு ஆறு ஏழு எல்லாம் இருந்துட்டா உங்க லைஃப்ல இதை விட ஒரு அதிர்ஷ்டம் வேற எதுவுமே இல்லை. அவ்வளோ பெரிய மாபெரும் இலக்கு அடைவீங்க. ஆனால் அதுவே மூணுக்கு கீழே வந்தா நெகட்டிவ் ஆயிடும். அதே போல திசா புத்திகள் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து சனி திசையே நடந்தாலும் ஃபர்ஸ்ட் கிளாஸா தான் இருக்கும். பட் உங்க லக்னத்தை பொறுத்து தான். அப்போ ஒருவேளை ஒரு குரு திசை, அந்த குரு திசையில எந்த புத்திகள் நடந்தாலும் பிரச்சனை, ஒருவேளை சனி புத்தியே நடக்குது. அப்போ அந்த குரு திசையில சனி புத்தியில தேவையில்லாத வீண் பிரச்சனைகளும் வில்லங்கங்களும் செய்யாத தவறுகளுக்கு தண்டனை அனுபவிக்கிறதும் தேவையில்லாத அசிங்கமும், உண்மையை சொல்லணும்னா உங்களுக்கு எதிரில் பேச தகுதி இல்லாதவங்க கூட உங்களை ஒரு வார்த்தையை கேட்கக்கூடிய நிலை, பேசக்கூடிய நிலை, விமர்சனம் பண்ணக்கூடிய நிலைகள் உருவாகும். ஆக இப்படி சில திசாபுதிகளில் சில விஷயங்கள் இருக்கு.